சென்னை துரைப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவங்க தான் வரலட்சுமி. இவங்க வந்து தன்னோட கணவர், பதினாறு வயசு மகன் யுவராஜ், பதினஞ்சு வயசு பொண்ணு ஜனனி, இவங்க மூணு பேரும் சேர்ந்து துரைப்பாக்கத்தில் வசித்து வராங்க. கடந்த சில மாதத்துக்கு முன்னாடி இவங்களோட கணவர் வந்து காணாமல் போகிறாங்க. இது குறித்து இது குறித்து வரலட்சுமி வந்து காவல் நிலையத்தில் புகார் பண்ணுறாங்க. அந்த கேஸ் வந்து இன்னும் நடந்துகிட்டு இருக்குது. அவர் அவங்களோட கணவர் இன்னும் கிடைக்கல. அவங்களோட கணவர் இல்லைனால இவங்க குடும்பம் வந்து ரொம்பவே வறுமையில் வாடி போயிடுச்சு. ஏன்னா அவங்க கணவர் மட்டும்தான் வேலைக்கு போயிட்டு இருந்திருக்காரு, இவங்க வேலைக்கு போகலை. இதனால் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்குறாங்க. இதனால் வரலட்சுமி என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, சரி நம்ம ஒரு வேலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து கேரளாவுக்கு ட்ரெயின் ஏறி கிளம்புறாங்க இவங்க குடும்பமாக. அதாவது இவங்க மகன் யுவராஜ், மகள் ஜனனி, இவங்க மூணு பேரும் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி போகிறாங்க. ட்ரெயினில் என்ன சம்பவம் நடக்குன்னா, இவங்க மூணு பேரோட உடைமைகளையும் யாரோ திருடிட்டு போயிருந்தாங்க. திருடிட்டு போனனால இவங்க வந்து எல்லா காசையும் இழந்துருந்தாங்க. இதனால் அவங்க இடையிலே இறங்குறாங்க. எங்கன்னா போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி தண்டவாளத்தில் நடக்க நடக்க ஆரம்பிக்காங்க. எங்கன்னா கோவை ரயில்வே ஸ்டேஷனுக்கு நடக்க ஆரம்பிக்காங்க. அவங்களுக்கு ரொம்பவே பசி, சாப்பாடு ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றது கூட காசு இல்லை. இந்த அளவுக்கு பசியால் வாடி போகிறாங்க. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே ஒரு தனியார் நிறுவனத்தில் போய் சாப்பாடு கேட்குறாங்க. சாப்பாடு கேட்டு அங்கே காலையில் அவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டுட்டு அங்கேயே நிற்கிறாங்க. சாயங்காலம் வரைக்கும் நிற்கிறாங்க. சாயங்காலம் வரைக்கும் நின்றவங்க கோவை ரயில்வே ஸ்டேஷனில் பேசஞ்சர் ட்ரெயின் வருது. இவங்க மூணு பேரும் ட்ரெயினில் பாஞ்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்கங்க. எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம் பாருங்கள். பசி கொடுமையால் இந்த மாதிரி சாகுறாங்க. உடனே police ஸ்டேஷன் போலீஸ்லாம் வராங்க. வந்து பாடியை மீட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. விசாரணை அமைக்கிறாங்க. இவங்க எதனால் இறந்தாங்க, கடன் தொல்லை காரணமாக இல்லை இவங்க கணவர் காணாமல் போனதுனால இந்த மாதிரி இறந்து போனாங்களான்னு விசாரிச்சுட்டு வராங்க. அது கேஸ் போக போக தான் தெரியும். ஸோ அந்த சம்பவம் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, அவங்க ரெண்டு ரெண்டு பிள்ளைகள் எதுக்காக சாகணும் சொல்லுங்கள்? அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? இவங்க நினச்சிருந்தாங்கன்னா ரெண்டு பேரையுமே ஒரு ஹாஸ்டலில் போய் சேர்த்துருக்கலாம். எவ்வளவோ ஆசிரமங்கள் இருக்குது இந்த மாதிரி சேர்க்குறதுக்கு. ஸோ அங்கே போய் சேர்த்துருக்கலாம். அது இல்லாமல் ஏன் அவங்கள சாகடிக்கணும்? சேர்த்து இவங்க அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்துட்டு இவங்க ஏதாவது வேலைக்கு போயிருக்கலாம். வேலைக்கு போய் சம்பாதிச்சு அந்த காசு மூலமாக அவங்கள படிக்க வச்சு இவங்களும் வாழ்ந்து காமிச்சிருக்கலாமே. ஏன் இந்த மாதிரி ஒரு கோலத்தனமான முடிவு எடுக்கணும்? சம்பாதிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு சம்பாதிக்கிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. அதுவும் சென்னையில் ஏகப்பட்ட வழிகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு இப்படி சாகணும்னு போகிறது ரொம்பவே ஒரு கோலத்தனமான செயல். அது ஒரு இயலாமை அப்படி தான் சொல்லணும். ஏன்னா வேறு வழியே இல்லைங்கிறது எந்த விஷயமும் கிடையாது. எவ்வளவோ வழிகள் இருக்குது, எவ்வளவோ வழிகள் இருக்குது. வேலைக்கு போகிறதுக்கு எவ்வளோ வழிகள் இருக்குது, வேலைக்கு எவ்வளோ வழிகள் இருக்குது, சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ வழிகள் இருக்குது. அது மாதிரி இந்த பிள்ளைகளை ஏதாவது ஸ்கூலில் போய் ஆசிரமத்துலேயோ இல்லை ஹாஸ்டல்லையோ சேர்த்துட்டு இவங்க வேலைக்கு போயிட்டு அதன் மூலமாக வர்ற வருமானத்தை வச்சு இவங்கள வாழ வச்சுருக்கலாம், படிக்க வச்சு பெரிய ஆளாக்கியிருக்கலாம், சமுதாயத்தில் வாழ்ந்து காட்டியிருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு இவங்க வந்து இப்படி தற்கொலை பண்ணுறாங்கங்கிறது ரொம்பவே ஒரு ஒரு கேவலமான செயல் தான் சொல்லுவேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, இவ்வளோ பார்த்துட்ருப்பீங்க பார்த்துட்ருக்கீங்க தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி இருக்கும். இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. உங்கள் குழந்தைகள் வந்து வாழக்கூடியவங்க, அவங்க வந்து சமுதாயத்தில் ஒரு பெரிய ஆளாக வருவாங்க. ஸோ அவங்கள இப்படி அவங்கள வாழ்க்கையை நீங்கள் முடிச்சு வைக்காதீங்க.
சோர்ந்து போகாதீங்க தயவு செஞ்சு. எவ்வளோ வழிகள் இருக்குது சம்பாதிக்கிறதுக்கு, எவ்வளோ வழிகள் இருக்குது, வேலைக்கு போகிறது எவ்வளோ வழிகள் இருக்குது. அதை விட்டுட்டு இப்படி கோலத்தனமாக இருக்காதீங்க தயவு செஞ்சு தயவு செஞ்சு. இதான் அந்த சம்பவம் நம்மளுக்கு உணர்த்துது. ஓகே மக்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் நிறைய வீடியோஸ் பண்ணணுன்ட்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். And then bye, take care.